இந்த ஆலமரம் இங்கே இருக்கிற சிவன் கோயிலில் தான் தைப்பூசம் நடக்கும். இந்த பாருங்க, இதான் சிவன் கோயில். இங்கே ஆலமரம். இதெல்லாம் க்ளீன் பண்ணிடுவாங்க தைப்பூசத்துக்கு மு ஒரு வாரத்துக்கு முன்னாடி. நூறு நாள் வேலை பார்க்கையில் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு நயினார் கோவிலேருந்து சாமி வரும். நாகநாதர் சவுந்தரநாயகின்னு சொல்லி ரெண்டு சாமி, அம்மாவும் ஐயா வருவாங்க. கிராமத்து திருவிழா சூப்பராக இருக்குங்க. அன்னைக்கு நான் லைவ் போடுறேன்.
பாப்பா நேற்று உன் குட்டியை வந்து கேட்டான்ல, அப்போ பார்த்தேன். அப்புறம் ஏப்பா விசாரிச்சா கொலை சாயங்காலம் கொண்டு கொடுத்தேன். ம் கேளு, உங்க அக்கா பேர் என்னடா, அம்மா பேர் என்னடா? ஏ சொல்லு, நீ யாரு சொல்லி கொடுக்குறா?
சொல்லு சக்தி, சொல்லு
சொல்லி கொடுக்குறாளே.
சொல்லு தானே
என்னடா?
சொல்லு.
ஏய் ஆமா,
அவளுக்கு பரீட்சை நாளைக்கு, அதனால வீட்டில் இருக்கான்.
இவள் பார்த்து முடிச்சாக்க
இல்லை, இவளுக்கு இப்போதான் ரெண்டாவது வருஷம் காலேஜ்.
எனக்கு படிக்க வைக்கட்டும். ஒரு முறை உலகம்
உங்க அப்பா மாதிரி
உங்க அப்பா மாதிரி அவங்க கடல்ல அந்த கட்டணும் என்ன சம்பாரிச்சு போடணும். அவங்க ரெண்டு பேர்த்தையும் என் மகன் நான் சம்பாரிச்சு போட்டுருவேன், நான் சம்பாரிச்சு போட்டுருவேன்.
நாராயண சித்தப்பு என்ன இப்படி கிளம்பிட்டியா?
கேட்குற பார்த்து சொல்லு தாத்தாட்ட.
அம்மா ஆமா, அதுவே நம்மள உண்டிட்டு போயிடுச்சு பார்த்துக்கலாம்.
எங்கள் ஊருங்க இது கிராமம்.
இந்த பாதை வழியாக போனால் தான் மூணு நாலு கிராமத்துக்கு போகிறது இதாங்க பாதை. எங்களுக்கு பஸ்ஸு ஒரே ஒரு பஸ் தான் வரும். காலையில் ஆறரைக்கு முப்பத்தி நாலு, மத்தியானம் அதே மாதிரி இங்கே வரையில் மணி ஒன்றரை, ஒரு நேரத்துக்கு பன்னெண்டரைக்கு வந்துடும். திரும்பி நயினார் கோயில் போயிட்டு இந்த கிராமத்து வழியாக இந்த சைடு வரும் ரெண்டு மணிக்கு. அதுக்கப்புறம் இந்த சைடில் பஸ் இல்லைங்க. இங்கேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு மேலே போனால் தான் ஒரு பஸ் ஸ்டாப், அங்கே தான் பஸ் இருக்கும். அங்கேருந்து தாங்க நடந்து வந்துக்கிட்டு இருக்கோம். இதுதான் எங்கள் சொந்த ஊர். குழந்தைகளை படிக்க வைக்கிறக்காண்டி நாங்கள் வந்து பரமக்குள்ளே போயிருக்கிறோம். ஹாய் அம்மா, என்னோடய நேமு பாண்டிச்செல்வி. நான் வந்து விவசாயம் பண்ணுறேன். இங்கே வந்து வந்து டெய்லி வந்துட்டு போகணுங்க. நூறு நாள் வேலை, அப்புறம் பருத்தி, மொ மிளகா, நெல் இந்த மாதிரி பண்ணுறேன். என் வீட்டுக்கார் வந்து கொத்தனார் வேலை பார்க்குறாரு. அன்னாட டெய்லி சம்பளங்க. மூணு குழந்தைங்க வேறு, ரெண்டு பொண்ணு ஒரு பையன். பொண்ணு பெரிய பொண்ணு காலேஜ் படிச்சுக்கிட்டு இருக்கான். நாங்கள் சும்மா சிம்பிளான, எப்படி சொல்கிறது, சின்ன விவசாயி. எனக்கு அப்பா இல்லைங்க, சின்ன வயசுலேயே இறந்து போயிட்டார். நான் டென்த்து படிக்கையிலே எங்கள் அப்பா இறந்து போயிட்டார். எங்கள் அம்மா தான் ரொம்ப கஷ்டப்பட்டு எங்களை வளர்த்தாங்க. இது வழியாக போனால் ஒத்தேடி பாதை, போனால் பஸ் ஸ்டாப் போயிடலாம். இதான் எங்கள் ஊர். இந்த இருக்கு பாருங்கள் இந்த கருவல், இந்த வயல்லாம். இப்போ யாரும் விவசாயம் போடவே ஆள் இல்லைங்க. இந்த இடம் ஃபுல்லாக வெறும் கடலை, நிறையா கடலை போடுவாங்க. சூப்பராக இருக்குங்க. நான் சின்ன வயசில் இந்த ஏரியா பக்கையில் நிறையா கடலை தோட்டம் அழகாக இருக்குங்க.
தேங்க்ஸ்ங்க, என் வீடியோ பிடிச்சிருக்குன்னு சொன்னதுக்கு. இது எங்கள் அம்மா கூட பிறந்த வீடு. இது பக்கத்தில் என்னோட மூத்த பெரியம்மாவோட வீடு. பெரியம்மா இல்லைங்க, இப்போ இறந்து போய் மூணு மாதம் ஆச்சு. என்னோட அம்மா நேம் பழனி அம்மாள். இதாங்க எங்கள் அம்மா வீடு. ரச்சு ஹாய் சொல்லு. என் தம்பி பையன்.
பூனைனா குட்டு முதிர்ச்சாயிரும் தொட்டுல.
இது என்னோட நெல்லுங்க, என் வயலில் விளைஞ்சது போன வருஷம். இது ரெண்டு மூடை தான் இருக்குது. போடுறதுக்கு இடம் இல்லைங்களா, அதனால எங்கள் அம்மா வீட்டில் போட்டிருக்கேன். எனக்கு வீடு இல்லைங்க, சின்னதாக இடம் இருக்குது, ஆனால் இங்கே வீடு இல்லை. இங்கே பாருங்க, வெத்தலை கொடி இப்போ தான் தலையுது எங்கள் அம்மா வீட்டில். துளசி கண்டு, வெத்தலை கொடி மழைக்கு வைக்கவும் நல்லா சூப்பராக தலையுதுங்க. குட்டி நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியல. ஹாய். பாத்ரூம்லாம் இல்லை, பாத்ரூம் வசதி இல்லைங்க. பாருங்க, குளிக்க மட்டும் தகரத்தை வச்சு அடைஞ்சு வச்சுருக்கேன் தம்பி. இது எங்கள் அம்மா கஷ்டப்பட்டு கட்டின வீடுங்க. எங்கள் அம்மா விவசாயம் பண்ணி இன்னும் கஷ்டம் தான் பட்டுட்டு இருக்காரு. எங்கள் அம்மா ஒரு நாளைக்கு உங்களுக்கு காமிக்கிறேன். ரொம்ப கஷ்டம்தான். இது வழியாக தாங்க எங்கள் வயலுக்கு போகணும். வெறும் புல்லு பூண்டுமா ஆயிடுச்சு, மழை பெய்யும். இது வழியே ஒத்தையடி பாதை மாதிரி இருக்கும். தாண்டி அந்த போஸ்ட் அதெல்லாம் தாண்டி போனால் எங்கள் வயல் வந்துடும்.
டெய்லி வரணுங்க வயலுக்கு. எங்கள் அம்மா இப்போ வயக்காட்டுக்கு போயிட்டாங்க. இது ஃபுல்லாக புல் முளைச்சி போச்சு.
என்ன மாமா
தேங்க்ஸுங்க என் கூட பேசுனதுக்கு ரொம்ப நன்றி. என்னோடய சே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லாருக்கும் நன்றி.
மிலுக்கி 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 மிலுக்கி.
முருகம்மாள் ஹாய்.